ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வலியுறுத்தி தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் கொண்டுவரப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இருந்தாலும் ஜல்லிக்கட்டு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காமல் ஓயமாட்டோம் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் காளையை எப்படியேனும் ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த பீட்டா அமைப்பு எங்கள் காளைக்கு தடை வாங்கியுள்ளது. இது வீரம் விளைந்த மண். மானத்திற்காக வாழ்கிற தமிழர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை நாங்கள் கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை வந்து கண் துடைப்பு பண்றதுக்காகவும் இருட்டடிப்பு பண்றதுக்காகவும் தான் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து கண்டிப்பா எதிர்க்கிறோம். எங்களுக்கு வந்து எழுத்துப்பூர்வமா கொடுங்க. NP 33ன்னு ஒரு சட்டம் இருக்கு, அதை நீங்க வந்து ஏற்றுங்க. அதை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டங்களை வந்து நாங்கள் கைவிடுறோம்.
நிரந்தர சட்டம் கொண்டு வரும் வரை இதே இடத்தில் நாங்கள் நிரந்தரமாக போராட்டத்தை மேற்கொள்வோம். நாங்கள் வாடி வாசல் திறக்கும் வரை வீட்டு வாசல் செல்வதில்லை என்ற ஒற்றை முழக்கத்தை முன்வைத்து களத்தில் நிற்கின்றோம். இறுதி வரையிலும் நிற்போம்.
அவசர சட்டம் வந்துச்சுன்னா எல்லா வருஷமும் நாங்கள் ஜல்லிக்கட்டு கொண்டாடுவோம். அடுத்த வருஷம் தடை போட்டிங்கன்னா நாங்கள் தடையே தாண்டி நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம். எங்களுக்கு நிரந்தர சட்டம் வந்தே ஆகணும்.
எத்தனையோ நடந்திருக்கு நீதிமன்றத்தில், மாற்ற முடியாதது ஒன்றும் கிடையாது, மாற்ற முடியும். ஆனா இதை வந்து அவாய்ட் பண்றாங்க. எங்க 3 நாள் கொடுத்தாச்சு அவகாசம், 4வது நாள் ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட். என் குழந்தைங்க ஒன்றும் பிரச்சனை, அமைதி தான் காப்பாங்களே ஒழிய பிரச்சனை பண்ண மாட்டாங்க.
நிரந்தரமான சட்டம் கிடையாது. இந்த வருஷத்துக்கு மட்டும் தற்காலிகமாக நடத்துகிற மாதிரி எங்களோட ஆர்வத்தை வந்து குறைக்கிறதுக்காகவும் இது வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி உபயோகப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு ஆண்டாண்டு எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடுறதுக்கு எங்களுக்கான ஒரு சட்டப்பூர்வமான ஒரு உரிமையை கொடுக்கணும்.
ஒரே ஒரு நைட்ல 500 ரூபா நோட்டையும் 1000 ரூபா நோட்டையும் மாத்த தெரிஞ்ச அரசுக்கு 5 நாளா தொடர்ந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு இந்த அரசுக்கு தெரியவே இல்லையா?
அவசர சட்டம் வந்து கொண்டு வராங்க. அது வந்து நிரந்தரமானதாக இருக்கணும். இப்போ சொல்லிட்டு அப்புறம் சொல்ல கல்வெட்டில் பதிக்கிற மாதிரி எத்தனை வருஷம் எத்தனை லட்சம் வருஷங்கள் ஆனாலும் இந்த ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டே தான் இருக்கணும் வருஷம் வருஷம்.
சட்டம் அப்படின்றது மக்களுக்காக தான் அவங்க போடப்பட வேண்டியது. நம்ம தான் ஆல்ரெடி என்ன சட்டம் வேணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே போராட்டத்தில் இருக்கோம். ஆல்ரெடி நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. என்னன்னா நம்மளுக்கு என்ன சட்டம் வேணும்னு தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அந்த சட்டத்தை வந்து அவங்க போடணும்ல, அதையே இன்னும் போடாம வச்சிருக்காங்க. அவசர சட்டம் அவசர சட்டம்னா எங்களுக்கு அந்த மாதிரி அவசர சட்டமே வேணாம். எங்களுக்கு உடனே எங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு வேணும்.
தமிழக அரசு வந்து சொல்லுது, இந்த மாதிரி நாங்கள் வந்து அவசர சட்டத்தை இன்னும் 2 நாளில் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அது வந்து கொடுக்கறது வந்து மாணவர்களின் போராட்டம் ஓயும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் அது சொல்லுது. ஆனால் அது எப்போ கொடுக்குதோ அப்போதான் மாணவர்களின் போராட்டம் வந்து ஓயும்.
பொங்கல் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீ அவசர சட்டம் கொண்டு வந்தா என்ன, கொண்டு வரலனா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு தேவை அவசர சட்டம் கிடையாது, நிரந்தர தீர்வு. எங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும்.